Friends, this video sponsored by BuyMote E-Shopping mobile application app. இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரிஸும் ரொம்ப கம்மியான விலையில் நம்மளால் வாங்க முடியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் செவன் டேஸ்லேயே வந்து நமக்கு டெலிவரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையிலும் கூட இருக்குது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நம்மளோட welcome கிட்டு தான். ட்ரிபிள் நைன் கொடுத்துட்டு இருக்காங்க. டென் ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். அடுத்து இந்த ஒரு ஆப் போதும். இதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேஷ்பேக் கூட தராங்க. இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் buymote E-Shopping ஆப்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கூட தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பிஸ்தாவோட நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்தா பருப்பில் என்ன நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த பிஸ்தாவில் வந்து அதிக ஊட்டச்சத்து வந்து கிடைக்கிது. நம்ம டெய்லியும் சாப்பிட்டு வரப்போ நம்ம உடம்புல வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்போம். இதில் vitamin E, vitamin B and complex போன்ற நிறைய சத்துக்கள் வந்து இந்த பிஸ்தா பருப்பில் இருக்குது. அதோட இது அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரப்பை வந்து இது ரொம்ப அதிகப்படுத்துது. சுகர் பேஷண்ட்லாம் அந்த சுகரை வந்து கரெக்டான லெவலில் வந்து வச்சுருக்க இந்த பிஸ்தா பருப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து மூளையில் ரத்த ஓட்டத்தை வந்து இது சீராக வைத்திருக்கு. இந்த பிஸ்தா பருப்பை டெய்லி சாப்பிட்றதுனால மூளையோட ரத்த ஓட்டத்தை வந்து கரெக்டான லெவலில் வந்து இது வைத்து கொண்டிருக்கிறது. அடுத்து வந்து ரத்த அழுத்தத்தை வந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து கட்டுப்படுத்தி வருகிறது. அடுத்து டெய்லி இந்த பிஸ்தா பருப்பை நம்ம சாப்பிட்டு வர்றதுனால கெட்ட நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள், தேவையற்ற கொழுப்பு, தொப்பைகள், தேவையான சதைகள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து கெட்ட கொழுப்பை வந்து இது வந்து வெளியேற்றிட்டு வருது. இப்போ வந்து சில பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க இந்த பிஸ்தா பருப்பை சாப்பிட்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவங்க கெட்ட கொழுப்புகளும் சீக்கிரம் கரைஞ்சி போகும். உடல் எடை வந்து சீராக வைத்திருக்கும். தேவையான வந்து கொழுப்புகள்லாம் இல்லாமல் உடல் எடை வந்து ரொம்ப சீராக வைத்திருக்கும். அடுத்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து சாப்பிட்றதுனால நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு சிறு வயசுலேருந்தே அது பவுட்ராகவும் இப்போ குழந்தையா இருக்கும்போது பவுட்ரு பவுட்ரு பண்ணி கொடுக்கலாம். அடுத்து அவங்க நல்லா பல்லு முளைச்சி நல்லா சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து பிஸ்தா பருப்பு டெய்லி கொடுக்கறதுனால அவங்க உடல் நல்ல ஒரு ஆற்றலும் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்குது. அடுத்து இது கர்ப்பிணிகளுக்கு வந்து ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். அவங்க வயிற்றிலே சாப்பிடும்போது அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப நல்லது. அடுத்து குழந்தை இல்லாதவங்க, எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுற அவங்களுக்கு வந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் தான் கொடுத்துட்டு வருது. அடுத்து வந்து இதயத்திற்கு வந்து ரொம்ப நன்மை தரும். அதாவது ரத்த ஓட்டத்தை அடுத்தது இரத்த வெள்ளையணுக்கள் இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ண வந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து உதவுகிறது. அடுத்து வந்து மன அழுத்தம், அவங்க வந்து மன அழுத்தம் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்க வந்து இந்த பிஸ்தா பருப்பு வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து வந்து இரத்த கொதிப்பை வந்து இந்த பிஸ்தா பருப்பு கட்டுப்படுத்துகிறது. அடுத்து இந்த பிஸ்தாவில் வந்து fibre, protein, sodium, calcium, phosphorus நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இது வயதானவர்களுக்கு வந்து அவங்க மூளைக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் இந்த வயதானவர்கள் இதை சாப்பிட்டு வரும்போது அவங்க உடம்பு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், அவங்க ரொம்ப வந்து ஒரு சோர்வாக ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வேறு ஏதாவது வீடியோ வேணால் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.